இணையத்துல பரவலா உலவி வரும் ஒரு வீடியோ சமூகத்தின் மனசாட்சியையே உலுக்குது. ஒரு ஊர்ல எண்பது வயசு மதிக்கத்தக்க முதிய தம்பதிகள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு மகன்கள், ஒரு மகள். பிள்ளைங்க ஆதரவு இல்லாம பெரியவங்க ரெண்டு பேரும் தனியா வாழ்ந்து வந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த முதியவர் உடல் நலக் குறைவால இறந்து போயிட்டாரு. தந்தை இறந்த செய்திய தாய் தன்னுடைய இரண்டு மகன்களுக்கும் மகளுக்கும் தெரிவிச்ச போதும் யாரும் வரல. இறுதியா தந்தைய பார்க்கவோ அவருடைய உடலை அடக்கம் செய்யவோ அவங்க தயாரா இல்ல. அந்த மூதாட்டி கண்ணீரோட, பெரிய பையனோட போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, வேணும்னே சுவிட்ச் ஆஃப் செஞ்சிட்டான். ஒரு நாள் முழுசும் காத்திருந்தேன், யாரும் வரல. ரெண்டு நாட்கள் கடந்துட்டுது, எந்த பிள்ளையும் எட்டி பார்க்கல. இனி காத்திருந்தா அக்கம் பக்கத்தினரும் உதவ முடியாமல் போயிருவாங்கங்கிற எண்ணத்துல நானே இறுதிச் சடங்க நடத்தி என் கணவரை அடக்கம் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அந்த மூதாட்டி பெற்ற பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ உறவினர்களோ யாரும் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரங்க, மயான தொழிலாளர்கள், காவல்துறையினர் உதவியோட தான் மட்டும் தனியா கணவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி கல்லறையில் அவருடைய உடலை அடக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த உடனே இவ்வளவு துன்பத்தை தாங்கி அந்த மூதாட்டியோட மன வலிமை நெகிழ வச்சது. ஆனா அதே சமயம் இவ்வளவு கல் நஞ்சம் படைச்ச பிள்ளைங்க கூட இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியும் மனசுக்குள்ள எழுந்தது. மனிதாபிமானம் மட்டும் இல்ல, மனசாட்சியும் மரத்து விட்டதைத்தான் இந்த நிகழ்வு காட்டுது. குடும்பத்துக்குள்ள சண்டைகள் இருக்கலாம், ஆனா இந்த மாதிரி சமயத்துல பிள்ளைங்க முன்னாடி நிக்கணும். இது ஆன்மாவுக்கு செய்யப்படும் மரியாதை மட்டும் இல்ல, நம்முடைய பெற்றோர் சமூகத்துல மரியாதையோட விடைபெற பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமையும் கூட. பெற்றோர்கள் செய்த தியாகங்களுக்கு ஈடாக நாம எதையும் செய்ய முடியாது. ஆனா முதுமையில அவங்கள பேணுவது, பாதுகாப்பது, தனிமைப்படுத்தாமல் இருப்பது, அவங்க தேவைகளை கவனிப்பது, இவை பிள்ளைகளோட அடிப்படை தார்மீக பொறுப்பு. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு வேதாகமமும் நமக்கு அறிவுரை சொல்லுது.